ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னா மீன் குழம்பு எப்படி டேஸ்ட்டாக செய்கிறதுன்றதை பார்ப்போம். அதுக்கு நான் முதல்ல புளி எடுத்து அதை தண்ணியில் நனைய விடுறேன். புளி தான் இங்கே முக்கியமானது மீன் குழம்பு வைக்கிறதுக்கு. அதை நல்லா கைகளால் கசக்கி பிழிஞ்சு எடுக்கிறேன். சரிங்க. அடுத்தது மீனை நான் எடுத்து வச்சுக்கிறேன். அதுக்கு முதல்ல வெந்தயம் போடுவேன். பாருங்க, வெந்தயம் போட்டு தான் நாங்கள் அவிக்க விடணும். சரி, இந்தல வெந்தயம் ஓகே. இந்தல மீனுக்கு அரை கிலோ மீன் எடுத்தேன்னா அதுக்கு மஞ்சள் தூள் போடணும். இப்போ பாலம் நான் எடுத்து வச்சுக்கிறேன். ரெண்டு பாலம், முதல் எடுத்த பாலம், ரெண்டாவது எடுத்த பாலம், ரெண்டு பாலம் எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ அந்த பாலில் நாங்கள் ரெண்டாவது எடுத்த பாலை முதல்ல நாங்கள் விடுவோம் மீனுக்கு. விட்டு தான் நான் அந்த மீனை வேக விட போகிறேன். முதல்ல ரெண்டாம் பால் விட்டு தான் நாங்கள் இதை அவிய விடுறோம். முதல் பாலும் சேர்த்து விடலாம், ரெண்டு பாலையும் சேர்த்து விடலாம். நான் அப்படியே ரெண்டாம் பாலை விட்டு அவிக்கிறேன். பிறகு வெங்காயம் போடுறேன். இவ்வளோ வெங்காயம் இதுக்கு காணும், ஒரு கையளவு. அந்த மிளகா, ஒரு மிளகாயை நான் வெட்டி வச்சுக்கிறேன், அதையும் போடுறேன். அதுக்கு பிறகு கருவேப்பிலையும் போட்டுறேன். நல்ல வாசனைக்காக கருவேப்பிலை போடுறேன். பிறகு தேவையான அளவு உப்பு, உப்பையும் சேர்த்து அடுத்ததாக கரைச்சி வச்சிருந்த அந்த புளியையும் சேர்க்கிறேன். பாருங்க, புளி நான் தேசிக்கு அளவு தான் எடுத்தேன். அதை விட கூட வேணுமென்றாலும் விடலாம். உங்களுக்கு புளித்தன்மை கூட விருப்பம்னு சொன்னால் கூடவும் சேர்த்து கொள்ளலாம். அதுக்கு பிறகு தேவையான அளவு தூளை போடுவோம். அதாவது இங்கே நான் மூன்று தேக்கரண்டி தூள் சேர்க்கிறேன். நீங்கள் நல்ல உரைப்பு சாப்பிட்றாங்களேன்னு சொன்னால் நாலு தேக்கரண்டியும் போடலாம். மீன் குழம்பு கொஞ்சம் உரைப்பு கூடவா இருந்தால் கொஞ்சம் டேஸ்ட் கூடவா இருக்கும். சில பேருக்கு உரைப்பு குறைவாக வேணும்னு சொன்னால் குறைவாக மூன்று தேக்கரண்டி குறைவாக போடலாம். மீன் குழம்பை கரண்டியால் நாங்கள் கிண்டி கொண்டு இருக்கக்கூடாது. மேலால் அந்த தூள் சேர்றதான் நாங்கள் அதை கலக்கி விடுறோம். நல்லா கிண்டி கொண்டு வந்து அந்த மீன் எல்லாம் உடைஞ்சிரும். அடுத்ததாக வச்சிருந்த பாலையும் நாங்கள் விடுறோம். அதாவது முதல் பாலையும் விடுறோம். ரெண்டு பாலையும் சேர்த்தும் விடலாம். இப்போ தனித்தனியாக ரெண்டாம் பால் வெந்த பிறகு முதல் பாலையும் விடலாம். இப்படி நாங்கள் வேக விடுறோம். ஒரு அரை மணி நேரம் அது வேகும். அதுக்கு பிறகு கடைசியாக நாங்கள் இறக்கிக்க நச்சீரகத்தூளை நாங்கள் இதுக்கு சேர்க்கிற நல்ல வாசனையாக இருக்கும் நச்சீரகத்தூள். மீன் குழம்பு ரெடி ஆகிட்டு பாருங்க. இந்த மீன் குழம்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. லைக் பண்ணி விடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. Thank you for வாட்சிங். அடுத்த வீடியோவில் சந்திப்பேன்.